Valparai அருகே பச்சைமலை எஸ்டேட்டில் சிறுத்தை தூக்கி சென்ற சிறுமியை தேடும் பணி இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. தொடர்பான விவரங்களை எமது செய்தியாளர் ஜெபராஜ் வழங்க கேட்கலாம். ஜெபராஜ், இது தொடர்பான விவரம்.
பச்சைமலை எஸ்டேட்டில் புலம்பெயர்ந்த தொழிலாளியினுடைய குழந்தை ரோஷினி குமாரி, வயது ஏழு, நேற்று மாலை சிறுத்தை அவளை தன் வீட்டின் முன்பாக தாயுடன் தகப்பனுடன் நின்ற அப்பாவுடன் நின்ற அந்த குழந்தையை சிறுத்தை கவ்வி சென்றுள்ளது. தந்தை அவருடைய தகப்பனார் வந்து காப்பாற்ற முயற்சி செய்துள்ளார். சிறுத்தையின் வாலை கூட அவர் பிடித்து இழுத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தப்பிய சிறுத்தை அருகிலுள்ள வன தேயிலை தோட்ட பகுதிக்குள் நுழைந்து விட்டது. இதனால் பொதுமக்கள் தேடும் நிலை குறைப்பட்டது. மேலும் மழை தொடர்ந்ததால் நேற்று இன்று அதிகாலை இரண்டு மணி வரை சிறுத்தை அந்த குழந்தையை தேடும் பணி தீவிரமடைந்தது. அத்துடன் வனத்துறை மோப்பநாயும் காவல்துறை மோப்பநாயும் வரவழைக்கப்பட்டு தற்பொழுது அதன் மூலமாக தேடும் பணி நடைபெற்று வருகிறது. அத்துடன் உறவினர்கள், பொதுமக்கள், வனத்துறை, காவல்துறை அதிகாரிகள் முகாமிட்டு குழந்தையின் குழந்தையை தேடி வருகின்றனர். தொடர்ந்து மழை நீடிப்பதால் தற்போதும் ஒரு சிறு தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. குழந்தையின் கதி என்னவென்று தெரியாமல் பெற்றோர்கள் கதறி அழுத வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் பச்சைமலை எஸ்டேட்டில் இன்று காலை முதலே பரபரப்பான ஒரு சூழல் காணப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.